நண்பர்களே, இன்று INDIA விலிருந்து அகமதாபாத்திலிருந்து லண்டன் இங்கே எங்களுடைய கெட்விக் ஏர்போர்ட்டுக்கு வந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அதில் பயணித்த எல்லோருமே இறந்து விட்டார்களா அல்லது ஒரு சில போட்டோக்கள் தெரிவிக்கின்றன. அகமதாபாத் ஹாஸ்பிட்டலில் வைத்தியசாலையில் பலர் படுகாயமடைந்து கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் அதிலே பயணித்துள்ளார்கள். INDIA ஏர் INDIA விமான விபத்து விமான நிலையத்திற்கு அருகிலே உள்ள இடத்திலே மீட்பு பணிகள் தற்பொழுது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. மேற்கிந்தியாவின் அகமதாபாத்திற்கு விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே இங்கே கெட்விக்கு வருகின்ற விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. லண்டனுக்கு செல்கின்ற விமானம் ஒரு மருத்துவர் விடுதிக்கு மேலே விபத்துக்குள்ளானதாக புகைப்படங்கள் தெரிவிக்கின்றன. உள்ளூர் மருத்துவ நிபுணர்களுக்கான தங்குமிடக தங்குமிடமாகவும் அது இருக்கிறது என்று அகமதாபாத்தின் மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கின்றார். காவல்துறை, தீயணைப்பு வீரர்கள், போலீசார் சில நிமிடங்களிலே சம்பவ இடத்தை அடைந்திருக்கின்றார்கள். மீட்பு பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த பகுதி முழுவதும் ஆம்புலன்சுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. போக்குவரத்து பாதைகள் எல்லாம் அடைக்கப்பட்டுள்ளன. அவசரகால மீட்பு குழுக்கள் தீயை அணைக்க தொடர்ந்து தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன. மீட்பு பணிகள் என்றால் அது விமானத்தை பார்த்தால் முழுவதுமாக கருகி அழிந்து விட்டதாகவே தெரிகிறது. இங்கே எனக்கு பின்னால் உள்ள போட்டோ உங்களுக்கு அதனை தெளிவுபடுத்தும் நிச்சயமாக. இந்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்தின் தலைவர் ஃபைஸ் அகமது கித்வாய் தெரிவிக்கும் பொழுது, மேக்னி நகர் என்ற குடியிருப்பு பகுதியில் அகமதாபாத்தில் இந்த விமானம், இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் விழுந்து விபத்துக்குள்ளானதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் விமான நிலையம் தற்பொழுது செயல்படவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். எல்லா விமான வர வரவும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அகமதாபாத் லண்டன் கெட்விக் விமானத்தை இயக்குகின்ற ஏஐ ஒன் செவன் ஒன் விமானம் இன்று இந்த விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தெரிகிறது. மீட்பு குழுக்கள் முழுவதுமாக அணி திரட்டப்பட்டிருக்கிறது. இந்திய விமான போக்குவரத்துறை அமைச்சர் நாங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கின்றார். ஏர் INDIA விமானம் அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இங்கே லண்டன் கெட்விக் விமான நிலையத்துக்கு இந்திய நேரப்படி காலை ஒன்பது ஐம்பதுக்கு பறக்க திட்டமிடப்பட்டிருந்தது. அது பறக்க ஆயத்தமாகிவிட்டது என்று விமான ரேடார்கள் சொல்கின்றன. அதோடு இங்கே மாலை ஆறு இருபத்தைந்திற்கு கெட்விக்கு வருகை தர திட்டமிடப்பட்டிருப்பதாக அந்த விமான அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. விமானம் மேலெழும்பிய பிறகு ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் உள்ளூர் நேரப்படி காலை பத்து எட்டுக்கு அறுநூற்றி இருபத்தைந்து அடி உயரத்தில் சிக்னல் தொலைந்து போனது. அறுநூற்றி இருபத்தைந்து அடி மட்டும்தான், ஆயிரம் அடி கூட போகவில்லை. விமான கண்காணிப்பு வலைத்தளம் சொல்கிறது. INDIA வுக்கும் பாரிஸ், பிராங்க்போர்ட், டோக்கியோ, ஆம்ஸ்டர்டாம் மற்றும் மெல்பர்ன் ஆகிய இடங்களுக்கும் இடையில் அந்த விமானம் தொடர்ந்து பறந்திருக்கிறது. ஆகவே இன்று அது விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விமானம் தொடர்ச்சியாக பறப்பில் ஈடுபட்ட விமானம் தான், இயங்கிக் கொண்டிருந்த விமானம் தான் திடீரென்று விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அகமதாபாத்துக்கு இருந்து புறப்பட்ட சிறிது நேரத்தில் விபத்துக்குள்ளான பயணிகள் விமானம் கோர விபத்தாக இருக்கிறது என்று அங்கு பார்த்தவர்கள் சொல்கின்றார்கள். இரண்டு விமானிகள் மற்றும் பத்து கேபின் பணியாளர்கள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் விமானத்தில் இருந்தார்கள். பயணிகளிலே நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியர்கள், ஐம்பத்து மூன்று பிரிட்டிஷ் பிரஜைகள், ஒரு கனடிய நாட்டவர் மற்றும் ஏழு போர்த்துகீசிய நாட்டவர்கள் என்று தற்பொழுது விவரங்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு குழுக்கள் அணி திரட்டப்பட்டுள்ளதாக இந்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் சொல்கின்றார். இது போயிங் ஏழு எட்டு ஏழு டேஷ் எட்டு ட்ரீம் லைனர் என்ற விமானம் இதனுடைய பெயர். புறப்பட்ட பிறகு விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை. அந்த கட்டுப்பாட்டு அறையின்படி ஏர் INDIA விமானம் ஏஐ ஒன் செவன் ஒன் லண்டனுக்கு சென்று கொண்டிருந்தது. ஜூன் பனிரெண்டு இன்று அகமதாபாத்திலிருந்து கெட்விக் செல்லும் பொழுது Air India B seven eight விமானம் விடிஏஎன்பி அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட உடனேயே விபத்துக்குள்ளானது என்று அங்கு தரவுகள் சொல்கின்றன. இதன் விளைவாக அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் தற்பொழுது மூடி மூடப்பட்டிருக்கிறது. மறு அறிவிப்பு வரும் வரை அனைத்து விமான நடவடிக்கைகளும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன என்று சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தின் செய்தி தொடர்பாளர் ஒரு அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றார். இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அந்த விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தார்கள். மாநில மருத்துவ சங்கத்தின் அறிக்கைகளின்படி விமானம் மேக்னி நகரில் உள்ள விஜே மருத்துவ கல்லூரி யூஜி விடுதியில் நேரடியாக மோதியதாக சொல்லப்படுகிறது. விபத்து நடந்த நேரத்தில் விடுதியில் மாணவர்கள் இருந்தார்கள். அகில இந்திய மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு எஃப்ஏஐஎம்ஏ ஃபைமா சொல்கின்றது, விடுதி கட்டிடத்தில் சிக்கிய விமானத்தின் ஒரு பகுதியும் காட்டப்பட்டிருக்கிறது. இது சேதமடைந்திருப்பதை காட்டிருக்கிறது. அங்கே கல்லூரி ஊழியர்கள், மருத்துவர்கள் காயமடைந்தது தொடர்பான மாநில அரசிடமிருந்து அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் இன்னும் வரவில்லை. அதற்காக காத்திருக்கின்றோம். பல பிரிட்டிஷ் பிரஜைகளை ஏற்றிக்கொண்டு லண்டனுக்கு வந்த விமானம் அகமதாபாத் நகரில் விபத்துக்குள்ளாகும் காட்சிகள் வெளியாகின. இது பேர் அழிவை காட்டுகின்றன என்று செய்தியாளர்கள் சொல்கின்றார்கள்.
அகமதாபாத் விமான நிலையத்துக்கு தினமும் இருநூற்று நாற்பத்தைந்து விமானங்கள் வந்து செல்கின்றன. குஜராத்தின் அகமதாபாத்துக்கு வடக்கே ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹன்சோலில் அமைந்துள்ள ஒரு பெரிய சர்வதேச விமான நிலையம்தான் இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம். இந்தியாவின் ஏழாவது பரபரப்பான விமான நிலையமாக தர வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இருநூற்றி நாற்பத்தைந்து விமானங்கள் வந்து செல்கின்றன என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் அகமதாபாத் விமான நிலையம் பதிமூன்று மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளை போக்குவரத்திற்காக அங்கு வந்து சென் பயணிகள் போக்குவரத்திற்காக வந்து சென்றிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் அகமதாபாத் விமான நிலையத்தில் பதிமூன்று மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் தங்களுடைய பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது முந்தைய ஆண்டை விட பதினான்கு புள்ளி எட்டு வீதம் அதிகம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இந்த விமான நிலையத்தில் ஒரு லட்சம் தொன்களுக்கும் அதிகமான பொருட்கள் ஏற்றி இறக்கப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது நாடு முழுவதிலும் மற்றும் உலகளவில் எண்பதுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு சேவை செய்யும் விமான நிலையமாக இது இருக்கிறது. மொத்தம் இருபத்தொரு விமான நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இண்டிகோ இதில் முன்னணியில் இருக்கிறது. பயணிகளை முப்பத்து மூன்று இடங்களுக்கு கொண்டு செல்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் விமான பயணிகள் போக்குவரத்து ஆண்டுதோறும் பத்தொன்பது புள்ளி எட்டு மில்லியனாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருபது மில்லியன் பயணிகளை வைத்திருக்கும் திறன் கொண்ட புதிய ஒருங்கிணைந்த முனைய கட்டிடத்தை விமான நிலையம் எதிர்காலத்தில் திறக்க இருக்கிறது. ஆகவே இது மிகப்பெரிய விபத்தாக தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. எத்தனை பேர் இறந்தார்கள் இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை. காயத்துக்குள்ளானவர்களை கொண்டு செல்கின்றார்கள். இன்னும் எத்தனை பேர் காயமுற்றார்கள் என்றும் உத்தியோகபூர்வ தகவல்கள் வரவில்லை. தற்பொழுது பிந்தி கிடைத்த செய்தி, குறைந்தது ஐம்பது மருத்துவ மாணவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல்கள் வந்திருக்கின்றன. அகில இந்திய மருத்துவ சங்க கூட்டமைப்பு எஃப்ஏஐஎம்ஏ இருந்து செய்திகள் வருகின்றன. ஏர் INDIA விமானம் மருத்துவர்களின் விடுதியில் மோதிய பின்னர் மருத்துவம் படிக்கின்ற கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது மாணவர்கள் மருத்துவமனைக்கு படுகாயங்களோடு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐந்து மாணவர்களை காணவில்லை என்றும் குறைந்தது இரண்டு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாகவும் சங்கம் தெரிவித்திருக்கிறது. சில மருத்துவர்களின் உறவினர்களையும் காணவில்லை என்று மருத்துவ சங்கம் சொல்கிறது. விமானத்தில் இருந்த பெரும்பாலான பயணிகள் இறந்து விட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விபத்துக்கு பிறகு ஏர் INDIA விமானத்தின் ஒரு பகுதி தெளிவாக தெரிகிறது, ஆனால் அது எந்த கட்டிடம் என்று தெரியவில்லை என்று செய்தியாளர்கள் சொல்கின்றார்கள். பிரித்தானியா மன்னர் சார்ல்ஸிடமிருந்து மற்றும் கமீலா ஆகியோர் இன்று காலை அகமதாபாத்தில் நடந்த பயங்கரமான நிகழ்வுகளால் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள் என்று அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். பல நாடுகளில் இந்த துயர சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட அனைவரின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் தங்களுடைய சிறப்பு பிரார்த்தனைகளும் ஆழ்ந்த அனுதாபங்களும் சேர்ந்துள்ளன என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களின் செய்திகளுக்காக காத்திருக்கின்றார்கள். இந்த மிகவும் இதயத்தை கனக்கின்ற மற்றும் அதிர்ச்சிகரமான நேரத்தில் அவசர சேவைகளில் வீர முயற்சிகளுக்கும் உதவி மற்றும் ஆதரவை வழங்கும் அனைவருக்கும் சிறப்பு நன்றி செலுத்த விரும்புகின்றேன் என்றும் மன்னர் தன்னுடைய இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார். விமானம் ஒன் செவன் ஒன் தொடர்பாக ஏர் INDIA வுடன் தொடர்பில் இருக்கின்றோம், அவர்களுக்கு ஆதரவு அளிக்க தயாராக இருக்கின்றோம், அனைவருடனும் நாங்கள் இருக்கின்றோம் என்று விமானத்தை தயாரித்த போயிங் நிறுவனத்திடமிருந்து தற்பொழுது ஒரு செய்தி வந்திருக்கிறது. விபத்தில் இருந்து யாரும் உயிர் பிழைத்ததாக தெரியவில்லை என்று முன்னர் கூறிய அகமதாபாத்தின் காவல்துறை தலைவர் ஜி எஸ் மாலிக்கிடமிருந்து மேலும் பல செய்திகள் வந்திருக்கின்றன. விமானம் குடியிருப்பு பகுதியில் விபத்துக்குள்ளானதால் சில உள்ளூர்வாசிகளும் இறந்திருக்கின்றார்கள், மருத்துவ மாணவர்கள் இறந்திருக்கின்றார்கள், மருத்துவ மாணவர்களின் உறவினர்கள் கூட இறந்திருக்கின்றார்கள். நாங்கள் நிறைய பேரை இழந்து விட்டோம் என்று இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தனது செய்தியாளர் சந்திப்பிலே விபத்தை மிகவும் துயரமான விபத்து, மீட்பு நடவடிக்கைகள் தொடர்கின்றன, சரியான விவரங்களுக்காக தொடர்ந்து காத்திருக்கின்றோம், நாங்கள் நிறைய பேரை இழந்து விட்டோம், தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த தகவல்கள் வந்ததன் பின்னால் தொடர்ச்சியாக நாம் அந்த விடயங்களை உங்களுக்கு தெரிவிப்போம்.